வீட்டில் ரவை இருக்கா? ரவை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரெசிபி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து நம்மளுக்கு வேர்க்கடலை, உடச்ச கடலை, வெல்லம் வச்சு செய்கிறனால ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது பொரிக்கிறதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஸ்டீம் குக் பண்ணி தான் செய்ய போகிறோம். ஸோ வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப கொடுக்கலாம். ஹெல்த்தியான ரெசிபி தான். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 1/4 கப்பு உடச்ச கடலை, 1/4 கப்பு வேர்க்கடலை, வேர்க்கடலையும் உடச்ச கடலையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு பின்னாடி ஒன்று ஒரு பொருள் சேர்க்கலாம். அதோட ஒரு 10 முந்திரி பருப்பையும் இதோட சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கும். அதோட கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம் இந்த முந்திரி பருப்பை மட்டும். அதோட வந்து இப்போ ஓரமாக வச்சுட்டு ஒரு சாஸ் பேனில் வந்து 1 கப்பு வெல்லம், 2 கப்பு தண்ணி, எந்த கப்பு அளவு எடுக்கிறோமோ அந்த கப்பை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 250 ml cup பண்ணிட்டேன். அதோட கொதிச்சிச்சு தண்ணி, அது ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஒரு சாஸ் பேனில் வந்து 1 ஸ்பூன் நெய், 1 கப்பு ரவை, வறுத்ததாக இருந்தாலும் சரி வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரிங்க, அது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி விட்டுட்ட பின்னாடி இப்போ நம்ம மிக்சியில் ஜாரில் வந்து இந்த பொடி அரைச்சோம்ல, அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த பச்சை வடை கொஞ்சம் லைட்டாக போகணும், அதனால தான். இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் பச்சை வடை போயிட்ட பின்னாடி ஒரு 2 சிட்டிகை ஏலக்காய் பொடி, 1 சிட்டிகை உப்பையும் போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து வெல்லம் தண்ணியும் வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை கொஞ்சம் வந்து ஃபில்டர் பண்ணி கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் கொஞ்சம் தெறிக்கும், கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யுங்க. அதோட இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்து விட உடனே கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் வரும். அதை அப்படி உடச்சி உடச்சி கலந்தோம்னா கரெக்டாக வந்துடும். நம்மளுக்கு இந்த ரவை வந்து இந்த வெள்ளம் தண்ணியில் ஓரளவுக்கு வெந்துடும். அதுக்கடுத்து என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வந்து சேர்த்தாப்புல நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஓரளவுக்கு சேர்த்தாப்புல கலந்து விட்டு தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிட்டோன்னா நல்லா கட்டியாக ஆயிரும். கட்டியாக ஆக்கிட்ட பின்னாடி இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, இது நல்லா வந்து ஃபுல்லாக கட்டி ஆகிட்டு பேனை விட்டு ஓரமாக வந்துடும். ஓரமாக வந்துட்ட பின்னாடி இதை நல்லா நம்ம ஆற வச்சிடணும். இப்போ இதை நல்லா வந்து நம்ம வந்து ஓரமாக ஆற வச்சிருவோம். இதை ஆயிட்ட பின்னாடி அதோட இதோட ஒன்று ஒன்று பொருளும் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம். அது ஒரு சின்ன வந்து தட்கா பேனை எடுத்துக்கிட்டேன். அந்த தட்கா பேனில் வந்து ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். மொத்தம் மொதல் ஒரு ஸ்பூன், இப்போ ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதாங்க. மொத்தம் இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு 3 பத்து தேங்காய், அந்த தேங்காவை குட்டி குட்டி பல்லாக கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதோட இந்த ரெசிபியோடு சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்த்து செய்யணும்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சாப்பிட உடனே அந்த நல்லா வந்து ஃப்ரை பண்ண கோகோனட் பீசஸ் வரணும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆறிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஆற விட்டுடலாம். ஃபேனுக்கு அடியில் ஒரு 5-10 நிமிஷம் வச்சாவே ஆறிடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ஆறிட்ட பின்னாடி இப்போ என்ன செஞ்சுக்கலான்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து நான் வந்து என்ன செஞ்சிட்டேன்னா, அந்த கட்லெட் ஷேப்பில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக பண்ணிக்கிட்டேன். இது மாதிரி பண்ணிவிட்டு அதோட வந்து தேங்காய் பீசஸ் சென்டரில் வச்சுட்டேன். கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதனால் இது மாதிரி வச்சுக்கிட்டேன். இது மாதிரி ஒரு தட்டில் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த தட்டில் வந்து வேக வைக்க போகிறீங்களோ அந்த தட்டில் வச்சுக்கோங்க. இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து பால்ஸ் மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், கொஞ்சம் இது மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்பாக இருந்தாலும் பண்ணிக்கலாம். இது மாதிரி பண்ணிவிட்டு எல்லா தட்டில் ஃபுல்லாக எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம என்றைக்காவது ஏதாவது ஈவினிங் டைமில் வந்து ஸ்வீட் ரெசிபி ஏதாவது செஞ்சு சாப்பிடணும், நம்ம வீட்டில் ரவை இருக்குது அது மாதிரி இருந்துச்சுன்னா இது மாதிரி ரெசிபி செஞ்சு கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பொரிச்சு செய்ய போகிறது கிடையாது, இது ஸ்டீம் குக் தான். ஸோ வந்து வயதானவங்களுக்கும் இது தாராளமாக கொடுக்கலாம். இதில் மட்டும் இல்லாமல் நம்ம ஒயிட் சுகர் எதுவுமே சேர்க்கலை, நம்ம வெல்லம் தான் சேர்த்துருக்கோம். இது குழந்தைங்களுக்கும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, ரெண்டு சாப்பிட்டா கூட அவ்வளோ ஹெவியாக இருக்குங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நான் நல்லா ரவுண்டாக கட்லெட் மாதிரி இது பண்ணிவிட்டு நடுவில் சென்டரில் அது மாதிரி வச்சுக்கிட்டேன் தேங்காய் பீசஸை. டோட்டலாக எனக்கு வந்து 17 பீசஸ் வந்துச்சுங்க. இந்த சைஸுக்கு வந்து 17 ஆச்சு ஒரு கப்பு ரவைக்கு. நீங்கள் அது மாதிரி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ இது மாதிரி. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா நான் எடுத்துகிட்டு ஃபுல்லாக எல்லாம் பண்ணிட்டேன். பண்ணிட்ட பின்னாடி இப்போ நம்ம இட்லி பாத்திரமோ இல்லாட்டி இட்லி கடாயோ எது வச்சாது, நான் இன்றைக்கி பேன் வச்சுட்டேன். பேன் வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரிங் ஸ்டாண்ட் மாதிரி வச்சுட்டு இந்த வந்து பிளேட்டை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அது மாதிரி வச்சிடலாம். இது மேலே வச்சுருவோம். இப்போ இது நல்லா வந்து இந்த தண்ணி கொஞ்சம் கொதிச்சிட்ட பின்னாடி மேலே வச்சிடலாம். நல்லா பாயில் ஆயிடுச்சு இப்போ தண்ணி. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து அந்த பிளேட்டை வந்து நான் வச்சுட்டு ஒரு 8 நிமிஷத்துக்கு கரெக்டாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். சூப்பராக 8 நிமிஷத்தில் வெந்துருச்சு. நம்மளுக்கு ஓரளவுக்கு அந்த வெள்ளம் தண்ணியில் வெந்துருச்சு. ஆனால் முழுமையாக ஒரு 8 நிமிஷம் இது மாதிரி வச்சு எடுத்தோம்னா ஃபுல்லாக குக் ஆயிரும். ஸ்டீம் குக்கான ஃபுட்டு தானே மேக்ஸிமம் சாப்பிட சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Bye.